ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. எனது அன்பு குழந்தையே, இப்போது ஆசையோடும் பாசத்தோடும் பக்தியோடும் உன் வராகி அம்மாவின் கைகளை அன்போடு தொட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு பிடித்த ஒன்றை நாளை உன் கைகளில் தந்தே தீருவேன். இப்போது நான் கொடுத்த இந்த சத்திய வாக்கின்படி இனி சகல சந்தோஷங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்லமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் நினைத்து நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் நாளைய விடியற்காலமானது உனக்கான விடிவு காலமாக இருக்க போகிறது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்ய போகிறேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து நினைத்து உன் உடலும் மனமும் சோர்வடைந்து விட்டதை நான் அறிவேன். கவலை கொள்ளாதே, உன் பிரச்சனைகளை சரி செய்யத்தானே நான் இருக்கிறேன். நீ கடந்து வந்த பாதையும் கஷ்டப்பட்ட நாட்களும் எல்லாம் எனக்கு தெரியும். இப்போது நீ இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வருவதற்கே நீ எவ்வளவோ கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்க வேண்டி இருந்தது தானே. அப்புறம்தானே அத்தனையையும் கடந்து வந்தாய். ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகும் கூட இன்றும் கூட நீ சில சமயங்களில் பிரச்சனைகளோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து வருவதை பார்க்கும்போது எனக்கும் என் மனம் கவலையாய்த்தான் இருக்கிறது என் செல்லமே. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்ந்த நாட்களிலும் கூட உன்னால் முடிந்த சில நல்ல விஷயங்களை நீ செய்து கொண்டுதான் இருந்தாய். அப்படிப்பட்ட உன்னுடைய நல்ல குணத்திற்காகவும் உன்னுடைய நல்ல சிந்தனைக்காகவும் செயலுக்காகவும் சேர்த்துதான் நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். உன் மனம் மட்டும் சிறிது காலம் சஞ்சலத்தில் இருந்தது என்பது எனக்கு தெரியும். இப்போது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க நான் நினைத்ததால் தான் என்னுடைய கரங்களை அன்போடு தொடச் சொன்னேன். இந்த கரங்களாலேயே உன்னை ஆசீர்வதித்து உனக்கு பிடித்த நீ ஆசைப்பட்ட நீ எதிர்பார்த்த வாழ்க்கையையும் உனக்கு கொடுத்து விடுவேன் என் செல்லமே. உன் அம்மா வராகி உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நீ எதை செய்தாலும் துணிந்து தைரியமாக செய்தால் நிச்சயமாக உனக்கு நான் வெற்றியை கொடுப்பேன். நீ நீயாகவே இருந்தாலே போதும், உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ போகக்கூடிய வழிகளிலும் வாழக்கூடிய வாழ்க்கையிலும் எந்த ஆபத்தும் நேராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தானே உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். நித்தமும் என் பதிவுகளை உன் கண்களில் காட்டுவது கூட உன்னை பாதுகாக்கும் எண்ணத்தில்தான் என்பதை புரிந்து கொள். உன் சோகமும் கண்ணீரும் மனவலியும் வேதனையும் எல்லாமே எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே என் செல்லமே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். எல்லாமே சரியாகுமா என்று தானே கவலைப்படுகிறாய்? உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கக்கூடிய நான் அத்தனை விஷயங்களையும் சரி செய்வேன். உன் நெஞ்சத்திற்குள் நீ என்னை நினைத்தால் போதும். உனக்குள் நேர்மை என்னும் தீபத்தை ஏற்றி எல்லா வெற்றிகளையும் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து விடுவேன் என் செல்லமே.
இப்போது நீ பயப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தில் எதுவும் தவறாக நடக்காது. நான் உன்னோடு தானே இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு வெற்றியைத்தான் கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள். என் அருளால் இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் வந்து சேரப்போகிறது. நீ காணக்கூடிய பொருள் யாவிலுமே உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். நீ செய்யக்கூடிய செயல்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கை சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நீ அதை நினைத்து கவலை கொள்ளாதே. கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் கடைசி நொடியில் மாறிய திட்டங்களும் கூட எவ்வளவோ இருக்கிறது. கவலைப்படாமல் இரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்தத்தான் போகிறேன். நீ வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு எதுவுமே தவறாக நடக்காது. நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இப்போது நீ இருந்து பார். உன் நம்பிக்கையின் மூலமாகவே உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் முடித்து காட்டிவிடுவேன் என் செல்லமே. கொஞ்சம் பொறுத்திரு என்று நான் சொன்னதால் தானே நல்லது நடக்கும் என நம்பி நம்பி காத்திருக்கிறாய். இதோ நிச்சயமாக நான் உனக்கு வாக்கு கொடுத்தது போலவே எல்லா விஷயங்களையும் உன் மனம் போலவே செய்து கொடுக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரமும் நல்ல விடிவு காலமும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படும்படி கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையைத்தான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ நினைத்த காரியமெல்லாம் நல்லபடியாக நடந்து முடியப் போகிறது என் செல்லமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்குமே ஆசைப்பட்டது போல வாழ்க்கை அமைந்து விடாது. ஆசைப்பட்டபடியே நடப்பதும் யாருக்கும் கிடையாது. எல்லாருமே இதற்கு முன்பாக செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் அடிப்படையில் தானே அவரவர்கள் விருப்பம் நிறைவேறுவதும் தாமதமாகுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் தானே நன்மையும் தீமையும் மாறி மாறி வருகிறது. இதை ஏன் உன் மனம் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கிறது? உனக்கு எல்லா உண்மையும் புரியும். நன்மை செய்தால்தான் நல்லது நடக்கும், தீமை செய்தால் கெடுதல் நடக்கும், தண்டனை கிடைக்கும் என எல்லாம் புரிந்தும் கூட உன் கவனம் எப்போது பார்த்தாலும் என்ன துன்பம் வருமோ, என்ன நடக்குமோ, தவறாய் நடந்து விடுமோ என ஏன் பயப்படுகிறாய்? பல நன்மைகள் உன் வாழ்வில் நடந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இனியும் நிச்சயமாக பல நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன் கவனம் மற்றும் சிந்தனைகளை உன் வாழ்க்கையில் மட்டும் வை என் செல்லமே. வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டாலே உன் கண்ணீரெல்லாம் நிச்சயம் புன்னகையாக மாறும். உனக்கு எது நல்லது என்பது உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் சரி, உனக்கான நல்லது எதுவோ அதை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நிம்மதியாக வாழ ஆசைப்படுகிற உனக்கு அறிவு மட்டும் போதாது அல்லவா? தெளிவுதானே முக்கியமாக இருக்க வேண்டும். இதோ நீ நினைத்ததற்கும் அதிகமாகவே ஒரு படி வெற்றியை உனக்கு அதிகமாக கொடுக்க போகிறேன். நீ உன் வராகி அம்மாவை நினைத்து கொண்டே ஒரு செயலை செய்தால் அந்த செயல் வெகு சீக்கிரமாகவே உனக்கு நல்லபடியாக நினைத்தது போல நடந்து முடியும். உனக்கென நான் இருக்கிறேன் அல்லவா?
எல்லாவற்றையும் நீ நினைத்தது போலவே நடத்தி கொடுப்பேன். கொஞ்சம் நம்பிக்கையோடு பொறுமையாக நிம்மதியாக காத்திருப்பாயா? நிச்சயமாக நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறத்தான் போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்வில் நல்லதுகளை நடத்தி கொடுத்து கொண்டே வந்து மாபெரும் வெற்றியை உன் வசமாக நான் ஒப்படைப்பேன். என் மனம் உடையும் போதெல்லாம் என் தவறாமல் என் கண் முன்னே தோன்றி தரிசனம் தந்து விடுகிறீர்களே அம்மா. ஆனால் எந்த நல்லதும் நடக்காமல் வெறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும்தான் என் செவிகளில் கேட்கிறது என்பதுதானே உனது வருத்தம். நித்தமும் நான் வாக்கு கொடுப்பதோடு நிறுத்தி விடுகிறேன். எந்த நல்லதையும் உன் வாழ்வில் வரவழைக்கவில்லையே என யோசிக்கிறாயா? இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிச்சயம் நித்தமும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உன் இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை எல்லாம் பல மடங்காக்கி நான் கொடுப்பேன். இந்த ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் எல்லா விஷயங்களையும் சரி செய்து மாற்றியமைப்பேன் என் செல்லமே. தேவையில்லாமல் கலங்காதே. உன் வாழ்க்கை என்பது உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக மாறப்போகிறது. உன் மூச்சிலும் பேச்சிலும் இந்த வராகியம்மா நான் இருக்கிறேன். உன் நினைவிலும் கனவிலும் கூட நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே. உன் கண்ணீரிலும் கவலையிலும் சிந்தனையிலும் செயலிலும் நான் இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லதாகவே மாறும். உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் கேள். நான் நிச்சயமாக அதை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் போய் எதையும் கெஞ்சாதே என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும்.